இதழ், உன்னை ஆதி சார் கூப்பிட்டாரு, நீ போய் என்னன்னு கேட்டுட்டு வா. அனு, இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகணும்டி, நீ உன் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு கூட வர்றியா? சரிடி. என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? உன் முகமே டல்லாக இருக்கு. ஹேய், யாருக்குத்தான் ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் நம்மளால் சரி செய்ய முடியும். அப்படித்தானே எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். சரி சரி, உன் தத்துவத்தை நிப்பாட்டிட்டு என்னாச்சுன்னு சொல்லு. நான் பார்ட் டைம் வேலை தேடிட்டு இருந்தேன்ல, அதுதான் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிருந்தேன். ஏய், அங்கே இன்னைக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் லெட்டர் எடுக்க வர சொல்லி கால் பண்ணியிருக்காங்க. என்னடி சொல்கிற? நீ ஏதோ விளையாட்டாக சொல்கிறேன்னு நினச்சேன். படிச்சுக்கிட்டே உன்னால் எப்படி வேலை பார்க்க முடியும்? அது முடியாதுதான். ஆனால் நான் என்னோட பிரச்சனையை சொன்னதும் அந்த கம்பெனி எம்டி ஓகே சொல்லிட்டாரு. ரொம்ப நல்லவர் போல இருக்கணும். அது சரி, 5 நிமிஷத்தில் ஒருத்தர் நல்லவர்னு சொல்கிறேன்னா அங்கே ஏதோ நடந்திருக்கு. ஆமாடி. என்னடி சீக்கிரம் சொல்லு. என்னோட படிப்புக்கு என்ன செலவாகுமோ அதை அவரே கொடுக்கறதா சொன்னார் என்று இதழ் கூற, அதுக்கப்புறம்தான் என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியுமே, நீ வேணான்னு சொல்லியிருப்ப. உனக்கு சீட் கிடைச்சது ஏதோ பெரிய விஷயம்டி. நீ எடுத்த மார்க்குக்கு வேற வழி இல்லை, சீட் தந்தாங்க. 12th 90% மேலே எடுத்திருக்க. அது மட்டுமா, நீட் என்ட்ரன்ஸில் 710 மார்க் எடுத்தபடியாக கவர்மெண்ட் காலேஜில் உனக்கு ஈஸியாக சீட் கிடைச்சிது. அது ஏதோ உங்கள் அப்பா அம்மா செய்த புண்ணியம் தாண்டி. சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அதை சொல்லு என்று அனு ஆர்வமாய் வினவ, ஒரு சில கண்டிஷன் போட்டு ஓகே சொல்லிட்டாருடி. சரி, அப்படி என்ன கண்டிஷன் போட்டாரு? அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளமான கண்டிஷன்டி. நான் என்ன டைம் போகிறேன் என்ன டைம் வாரேன்னு அவருக்கு தேவையில்லையாம். ஆனால் அவர் கொடுக்குற ப்ரொஜெக்டை கரெக்ட் டைமுக்கு நான் செய்து கொடுக்கணுமா. ஏதாவது தப்பு நடந்தால் அதுக்கப்புறம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாருடி. என்ன செய்கிற? என் சுச்சுவேஷன் இப்போது நான் வேலைக்கு போய்தான் ஆகணும். அப்பாவும் அம்மாவும் எனக்காக ஊரில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இங்கே இருக்க சின்ன சின்ன செலவுகளை சரி நான் பார்த்துக்கிட்டா நல்லது தானே. உனக்குத்தான் யாரும் எந்த உதவியும் செய்யக்கூடாது. பரவாயில்ல, உன்னால் முடியும்டி. சரி, சார் உனக்காக வெயிட் பண்ணுவார், நீ போ. சரி என கூறிவிட்டு ஆதியின் அறைக்கு சென்றாள் இதழினி. அவள் வறுமையை ஒரு நாளும் தன் உடையிலோ அல்லது பேச்சிலோ காட்டியதில்லை. தன் குடும்ப விடயங்களை யாரிடமும் அதிகமாய் பேசவும் மாட்டாள். அவள் தோழி அனுவை தவிர. அவளும் இதழ் பற்றி யாரிடமும் பேச மாட்டாள். அனு ஓரளவு வசதியான குடும்பத்தில் இருந்து வந்தவள். காலேஜ் சேர்ந்த முதல் நாள் உருவான நட்பு இருந்தாலும் ஏதோ பிறந்ததிலிருந்து ஒன்றாகவே வளர்ந்தவர்கள் போல் இவர்கள் நட்பு இருந்தது.
அத்த என திறந்திருந்த கதவின் முன் நின்று அழைத்த கயலை எரிக்கும் பார்வையில் பார்த்த அம்பிகா, உள்ளவா என வேறு எங்கோ தன் பார்வையை மேயவிட்டு கூற தயங்கி தயங்கி உள்ளே சென்றாள் கயல். ஏய், கதவை மூடிட்டு வா. தலையை ஆட்டியவள் கதவை அடைத்து விட்டு உள்ளே செல்ல, இங்க பாருடி, நீ என் அண்ணன் பொண்ணுதான், ஆனா நான் மருமகளாக்க நினைச்சது உன் கூட பிறந்தத. அதுதான் ஓடுகாலி ஓடிடுச்சு, வேற வழியே இல்லாம என் புள்ள அவமானப்படக்கூடாதுன்னு ஒரே காரணத்தால தான் உன் கழுத்துல என் புள்ள தாலி கட்டினான். அவனே உன்னை ஒரு வேலைக்காரி போல தான் நடத்துறான், டிவோர்ஸும் கொடுத்துட்டான். இந்த ஒரு வருஷம் நீ இங்கே தான் இருக்கணும். நீ அங்கே இருந்தா என் புள்ளைய மயக்கி உன் வலையில விழ வச்சிருவ. அதனால தான் என் பார்வையில் இருக்கிறபடி உன்னை இங்கே வர வச்சது. நான் சொல்றது புரியுதா உனக்கு? பாவம், அவள் என்ன செய்கிறாள் இங்கு? அவனுடன் வாழவா வந்தாள்? இல்லையே, இப்போது விட்டால் கூட தன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விடுவாள். என்ன செய்வது என அம்பிகா சொல்வதை கல்லாய் தன்னை மாற்றிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தாள். புரியுதத்த? சுத்தி வளைக்காம நேரா விஷயத்துக்கு வர்றேன். இங்க உன்னை எதுக்காக வர வச்சேன்னு உனக்கு தெளிவா சொல்லிட்டேன். என் புள்ள இருக்க திசை பக்கம் கூட நீ போகக்கூடாது. அம்மாவை கவனிக்கிற மட்டும்தான் உன் வேலை. அதை நல்லா புரிஞ்சு கொண்டு போய் உன் வேலையை பாரு. ஒரு நிமிஷம், உனக்கு ஏதாவது இந்த வீட்டு மருமகளாகணும்னு ஆசை வந்துச்சு? கயலோ கண்ணை துடைத்து விட்டு, இல்லத்த, நீங்கள் எதுக்காகவும் பயப்பட வேணாம். கைதியா மாளிகையில் தங்க கூட்டில் வாழ்கிறத விட காட்டில் மரப்பொந்திர வாழ்கிற கிளிதான் சந்தோஷமா இருக்கும். எனக்கு மரப்பொந்து தான் வேணும், இந்த மாளிகை எனக்கு வேணாத்த என்றவள் அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்காது விறுவிறுவென கீழே சென்றாள். அம்பிகா கர்வமாய் சிரித்தபடி, நீ ஏன் நினைச்சாலும் என் புள்ள உன்னை ஏத்துக்க மாட்டாண்டி, அவன் மனசுல உன்னால துளியளவு கூட நெருங்க முடியாது என்று நினைத்துவிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பினார். இங்கு காரை ஓட்டி சென்றவன் கண்முன் கயல்தான். அவள் எதுவுமே பேசாது பின்னிருக்கையில் வந்திருந்தது. இப்போதும் அவள் அங்கேயே இருப்பது போலவே இருக்க காரை நிறுத்தியவன் திரும்பி பார்க்க அங்கு அவள் இல்லை. தலையை இறுக்க கோதியவன் மனதில் என்ன நினைத்தானோ காரை திருப்பி வீட்டிற்கு சென்றான். அவன் மனது அலைபாயத் தொடங்கிவிட்டது. இனி ஓயுமா? அசோக் வீட்டில் வாசுகி புறப்பட்டு வந்ததும் துளசியை அழைத்த அசோக் மூவரும் புறப்பட்டனர். அதே வேளை எங்கு செல்கிறோம் என்று கேட்கும் தைரியம் துளசியிடம் இல்லை. வாசுகி எத்தனையோ தடவை கேட்டும் பதில் இல்லை அவனிடமிருந்து. பின் கார் சென்று நின்றது ஒரு பெரிய ஷாப்பிங் மாலின் முன். அங்கேயே ஃபார்மசியும் இருப்பதால் தன் தாயும் தனக்கு தேவையானதை வாங்குவார்.
என்று அங்கு அழைத்துச் சென்றிருந்தான். காரை விட்டு இறங்கிய துளசிக்கு எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், நான் எதுவும் கேட்கலையே என நினைத்தவாறு அசோக்கை திரும்பி பார்க்க அவனும் அவளையே தான் பார்த்தான். அவள் மனதில் இருப்பதை படித்தவன் போல், வா உள்ள போகலாம் என அழைக்க வாசுகி குறுக்கே வந்து, ஏப்பா இந்த பெரிய கடைக்கு ஏப்பா வந்திருக்க, எதுவும் சொல்லாம நீ பாட்டுக்கு உள்ள போற? அம்மா கீழே பார்மசி இருக்கு, உங்களுக்கு தேவையானதை வாங்குங்க, வேற ஏதாவது தேவைன்னாலும் வாங்கிக்கோங்க. நான் துளசியை அழைச்சிட்டு போய் அவளுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வர்றேன். வாசுகிக்கு தலை முதல் கால் வரை எரிய ஆரம்பித்தது. கண்கள் சிவக்க துளசியை முறைக்க ஏன் முறைக்கின்றார் என புரிந்தவள் இப்போது தான் மறுக்காவிட்டால் பின் தன்னைத்தான் திட்டுவார் என நினைத்து, இல்லை எனக்கு தான் ஏற்கனவே வாங்கி தந்திருக்கீங்களே அதுவே போதும் என்று தலை குனிந்து மெல்லிய குரலில் கூறியவளை தன் புருவம் சுருக்கி பார்த்தவன், நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டேனா? நீ எதுவும் பேசாம உள்ளவா. ஏப்பா அவள் தான் வேணாம்னு சொல்றாளே, நீ எதுக்கு கட்டாயப்படுத்துற? இங்க வேற நிறைய பணம் செலவாகும் போல இருக்கு, வா நம்ம போகலாம். அம்மா அவள் இப்போ என்னோட வைஃப், அதுவும் டிஎஸ்பி அசோக் வைஃப். 4 ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போடுற அளவுக்கு நான் எதுவும் இல்லாதவன் இல்லை. அதை விட அவள் வீட்டில் இப்படியா இருந்திருப்பாள், அவள் அவளோட வீட்டில் எப்படி இருந்தாலோ அப்படித்தான் இங்கேயும் இருக்கணும். நான் தாலி கட்டின ஒரே காரணத்துக்காக எதுவும் பேசாம என் கூட இருக்கவளுக்கு நான் இதை கூட செய்யலைன்னா எப்படிம்மா என்று விட்டு அவள் கைப்பிடித்தவன் அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு உள்ளே செல்ல வயிற்றில் புகை வர பார்வையால் துளசியை எரித்தபடி நின்ற வாசுகியோ உடனேயும் மிருதாவுக்கு அழைத்து தாங்கள் வந்த இடத்தை கூற மிருதா தான் போட்டு வைத்த திட்டத்தை நடத்த ஆரம்பித்தாள். அவன் தீண்டல் துளசி உடம்பை சிலிர்க்க வைத்தது. அவனை நிமிர்ந்து பார்க்க கூடவில்லை. அவன் பிடித்திருந்த கையை பார்த்தபடி அவன் அடுக்கி எட்டு வைத்து உள்ளே சென்றாள் பாவை. அவள் கை வேர்த்து நடுங்கியதை உணர்ந்த அசோக் சற்று நின்று அவளை பார்க்க கை மட்டுமா, முகம் முழுதும் முத்துக்களாய் நிறைந்திருந்தது. அவன் விரல் இடைகளுக்குள் அவள் விரல்கள் பின்னி பிடித்திருக்க அவள் மனதோ படபடத்து அது அவள் உடல் வழியே வியர்வை துளிகளாய் மிளிர்ந்தது. கை வழியே வியர்வை உணர்ந்த கணவன் நின்று நிதானமாய் அவளை பார்க்க அவளோ அவன் கோர்த்திருந்த கைகளையே இமைவட்டாது பார்த்திருந்தாள். என்னாச்சு துளசி, புது இடம், நீ பயப்படுவன்னு தான் கைப்பிடிச்சேன்.
ஏன் உனக்கு இப்படி ஸ்வெட் ஆகுது? கையத்தானே பிடிச்சேன். உனக்கு பிடிக்கலன்னா நீ உதறி கூட விடலாம். என்னோட கட்டாயத்துக்காக நீ என் கை கோர்த்து வரணும்னு கட்டாயம் இல்லை. நான் அப்படி கட்டாயப்படுத்துறவனும் இல்லை. அவன் கேட்காமல் கேட்டான். என்னுடன் காலம் முழுதும் வர உனக்கு சம்மதமாய் என்பது போல். அது அந்த மடச்சிக்குத்தான் புரியவில்லை. கட்டிலில் இச்சை தீர்த்து தன் தாகம் அடங்கியதும் அவள் நெஞ்சினில் முகம் புதைத்து உறங்கி தன் உயிரை அவள் சுமந்து தன்னை ஆண்மகன் என்று நிரூபித்தால் மட்டும் போதுமா? அவள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவளுக்கும் நேரம் கொடுத்து காதல் வந்து பின் ஊடல் கொள்வதுதானே உண்மை காதல். பின்னால் தன் மாமியார் வருவதை பார்த்தவள் சட்டென பயந்து அவன் கரம் விலத்தினாள். சரி பரவாயில்ல, நீ அருகிலேயே வா. உனக்கு ஏதாவது பயமா இருந்தா நான் இருக்கேன். என் கையை நீ எப்போ வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம். அது உன் விருப்பம் மட்டும்தான் என அழுத்தமாய் கூறினான் அசோக். அவள் கரம் விலத்தியவுடன் விலக வேண்டும் என்ற கட்டாயம் ஒன்றும் இல்லையே. சில புரிதல்களுக்கு நேரமாகலாம், ஆனால் புரிதல் மிக வலிமையானதாக இருக்கும். இல்லை, நான் உங்க அருகிலேயே வர்றேன், அதுவே எனக்கு பாதுகாப்பு தான் சார் என தலை குனிந்து கண்ணிமைகள் படபடக்க கூறியவளை பார்த்து இதழோரம் புன்னகை புரிந்தான். பின் தன் தாய் வருவதை பார்த்தவன், அம்மா உங்களுக்கு தேவையானதை வாங்கியாச்சா? எங்க கூட வர்றீங்களா? நான் இங்கிருந்து என்ன செய்ய போறேன், நானும் உங்கூடவே வர்றேன் என்று அவர்களுடன் சென்றார் வாசுகி. வாசுகி மாறவில்லை, ஆனால் தங்களை ஏற்றுக்கொண்டார் என்பதே அசோக் எண்ணம். ஆனால் தன் தாயின் மேல் ஒரு கண் வைத்திருப்பது உண்மை. துளசிக்கு வீட்டில் நடக்கும் கொடுமைகள் தெரிய வரின் அசோக் முடிவு என்னவாக இருக்கும்? தாயா இல்லை தாரமா? துளசிக்கு தேவையான உடைகள் அனைத்தையும் வாங்கினான். அதில் அவளுக்காக அவனே ஒரு புடவையையும் வாங்கி கொண்டான். அவளை இதுவரையில் அவன் புடவையில் பார்த்ததே இல்லையே எனும்படியால் அதை வாங்கி கொண்டான். அவளோ தன்னால் முடிந்தவரை வேண்டாம் என தடுத்தும் அவன் கேட்கவில்லை. வாசுகியின் அனல் பார்வை அவளை எரிக்க அவளோ கூனி குறுகி நின்றிருந்தாள் அவன் நிழலில். பின் இருவரையும் அழைத்து கொண்டு நகைக்கடையொன்றிற்குள் நுழைந்தான். வாசுகியால் இதை தாங்கவே முடியாமல் போக தன் சுயரூபம் தன்னை மீறியும் வெளியே வர நினைக்க பின் தன்னை கட்டுப்படுத்தியவள், ஓசியில வருதுன்னொன்ன வாய மூடிட்டு இருக்கியா? இருடி இரு, வீட்டுக்கு தானே கொண்டு வருவ, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. எதுவும் இல்லாம வந்தவ உனக்கு ஏன் புள்ள எல்லாம் வாங்கி பூட்டணுமா? இந்த மிருதா வேற அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லிட்டு எதுவும் செய்யாம இருக்கா.
என துளசி திட்டிக் கொண்டே இருக்க வாசுகி மொபைலும் சிணுங்கியது. பார்த்தால் மிருதா. மொபைலை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றவர் அவளுடன் பேசிவிட்டு உள்ளே வந்தார். தான் பார்த்து கொண்டிருந்த 2 பவுன் இருக்கும் தங்கச் சங்கிலியை எடுத்து அவள் பையில் போட்டுவிட்டாள். இது அப்பாவி துளசிக்கு தெரியவில்லை. அசோக்கோ அவளுக்கு 2 வளையலும் தாலி கோர்ப்பதற்காக ஒரு தாலி செயினும் சின்னதாய் கல்லு வைத்த ஒரு சிமிக்கி வாங்கி கொடுத்துவிட்டு அவள் கால்களை பார்க்க அதில் மெட்டி இல்லை. அவனோ தமிழ் கலாச்சாரத்தை விரும்புபவன். இருந்தாலும் தன் ஆசைகளை அவளிடையே திணிப்பது சரியில்லை என நினைத்தவன் பின் அவளுக்கு கொலுசும் வாங்கி கொடுத்துவிட்டு பில் பே பண்ணுவதற்கான இடத்திற்கு சென்றான். துளசி வாசுகியின் சூழ்ச்சியில் சிக்கி விடுவாளா? இல்லை அசோக் தன் சாமர்த்தியத்தால் துளசியை காப்பாற்றி விடுவானா? பார்க்கலாம். இங்கு ஹாஸ்பிட்டலில் ஆதியின் அறைக்குள் கைகட்டி நின்றிருந்தாள் இதழ். அவனுக்கோ இதழ் பற்றி தெரிந்து கொள்ளவே அவன் மனம் போராடி கொண்டிருந்தது. இன்று எப்படியாவது கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவளை அழைத்திருந்தான். காதலா இது என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்லுவான். அப்போது அவளை பற்றிய தகவல் உனக்கெதற்கு என்று கேட்டால் அதற்கும் அவனிடம் பதில் இல்லை. சார், நான் சீக்கிரம் என் வேலையை முடிச்சு கிளம்பணும். நீங்கள் எதுக்காக என்னை வர சொன்னீங்க சொல்லுங்க சார். மிஸ் இதழ், எதுக்காக இவ்வளவு அவசரப்படுறீங்க? இருங்க சார் ப்ளீஸ். உங்களுக்கு என்னோட இன்டர்ன்ஷிப் பற்றி ஏதாவது கேட்கணும்னா நேராகவே கேளுங்க என்றவளின் இதழ் துடிக்க அதில் விழுந்த அவன் பார்வை மீள முடியாது தவித்தது. அவனுக்கோ ஏதேதோ பேச வேண்டும் என அவளை அழைத்தவனுக்கு வார்த்தைகள் எதுவும் வராமல் போக அந்த உணர்வை புரிந்து கொள்ளவும் முடியாது தன் கோட்டை சரி செய்தவன் பின் தன்னை சமப்படுத்தி கொண்டு, நீங்க போங்க, நான் அப்புறமா உங்க கூட பேசிக்கிறேன் என்றவுடன் சூடானவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் ஒரு சேர வடிக்க வெளியே சென்றாள். அவள் அருகில் ஓடி வந்த அனு, என்னடி எதுக்காக உன்னை வர சொன்னாரு? அந்த ஆளுக்கு மண்டை கலண்டுடுச்சுடி, எதுவும் சொல்லாம போக சொல்லிட்டாரு. சரி வா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் என்று இதழ் கோபமாக கூறிவிட்டு அணுவை இழுத்தபடி அங்கிருந்து செல்ல ஆதி வீட்டிற்கு செல்வதற்காக வெளியே வந்தவன் காதில் இதழ் கூறிய வார்த்தைகள் விழுந்திருந்தது. ஆனால் இதே வார்த்தை வேறு ஒருவர் கூறியிருந்தால் நடப்பது வேறு. இதழ் இதழில் இருந்து வந்ததாலோ என்னவோ அவன் இதழின் ஓரத்தில் மென்னகை பூத்திருந்தது.
அம்மாடி கயல், இங்க வா என்று அன்னபூரணி அழைக்க, பாட்டி சொல்லுங்க பாட்டி, ஏதாவது வேணுமா? உள்ளுக்குள் ஆயிரம் வலிகள் இருந்தாலும் உதட்டில் லேசான நகை இருந்து கொண்டே இருக்கும் அவளுக்கு. அது அவள் கஷ்டப்பட்டு வரவழைத்தது என அவள் எதிரே நிற்பவர்களுக்கு நன்றாகவே புரியும். இல்லடா தங்கம், உங்க தாத்தா நான் எள்ளுனா எண்ணெயா நிற்காரு, அதனால என்னை பற்றி நீ கவலைப்படாத, நீ வா, வந்து என் அருகில உட்காரு சத்தைக்கு. பாட்டி பாவம், அவர் என்ன செய்தார் எனக்கு, இந்த வீட்டில் எனக்காக கவலைப்படும் ஒரே உயிர் என நினைத்தவள் அவர் அருகில் சென்று கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்து கொண்டாள். என்ன பாட்டி? கட்டிலில் படுத்திருந்தவர் சற்று நிமிர்ந்து தலையணை உதவியுடன் அமர்ந்தவர், என் ராசாத்தி, உன்னை போட்டு அலக்களிக்கிறாங்க எல்லாரும், நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எல்லாம் ஒரு நாள் சரியாகிரும் தங்கம், என்ன நடந்தாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டியே. அவருக்கு பயம், எங்கே கயல் இவர்களின் விஷம் தடவிய சொற்களை தாங்க முடியாமல் இங்கிருந்து போய்விடுவாள் என்று. பாட்டி, உங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கு, இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, பேசாம படுங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வர்றேன். சரி, அதுக்கு முதல் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணித்தா. சரி, என்ன சத்தியம் சொல்லுங்க பாட்டி. நீ என்கிட்ட சொல்லாம இங்கிருந்து எங்கேயும் போகக்கூடாது. எந்த பெண்ணாக இருந்தாலும் இவ்வளவு வலிகளை சுமந்து கொண்டு இருப்பது என்பது சாத்தியம் இல்லாதது. தன் பேத்தி எங்கே இங்கிருந்து எங்காவது சென்று விடுவாளோ என்பது அவரின் வேதனை. இதழ்கள் விரிந்தது அவளுக்கு. என்ன சொல்வது இவரிடம்? பாட்டி, யார் என்ன சொன்னாலும் நான் இங்கே இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். மற்றவங்களை விட்டு என்னால் விலகி இருக்க முடியும், ஆனால் உங்களையும் தாத்தாவையும் என்னால் விலகவும் முடியாது, விலத்தவும் முடியாது பாட்டி. அதை இப்போ நீங்கள் இருக்க நிலைமையில என்னால் சொல்லவும் முடியாது என தனக்குள் நினைத்தவள் தன் பாட்டிக்காக சத்தியம் செய்ய நினைத்து, உங்ககிட்ட சொல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன் பாட்டிமா என பாட்டியின் கையில் சத்தியம் செய்தாள் பாவை. பின் எழுந்து சமையல் கட்டுக்குள் நுழைய முன்வாசலில் நின்றே சமையல் கட்டை பார்த்தாள். அதுவோ அவள் வீட்டின் ஹால் அளவுக்கு இருந்தது. அதற்குள் 2 ஆண்கள் 4 பெண்கள் என தங்கள் வேலைகளை பார்த்து கொண்டிருந்த தான் இதற்குள் எங்கே உள்ளே செல்வது என்ற சிந்தனையில் நின்றவள் பின் தன் வேலையை தான் ஒழுங்காக செய்ய வேண்டும், இவர்களைப் போல் நானும் இந்த வீட்டில் ஒருத்தி என்று நினைத்தவள் உள்ளே நுழைய, ஏய் இங்க பாருடி கூத்த என 30 வயதையொத்த இருவர் நின்று காய்கறிகளை நறுக்கியபடி கயலை பார்த்து பேச, அங்கு வந்த இன்னொரு பெண், ஏய் யாரடி புதுசா வேலைக்கு வந்திருக்காங்களா? நான் 2 வாரம் தம்பி கல்யாணம்னு போனதும் என்ன எல்லாம் நடந்திருக்கு பாரு. அடி போடி, இதுதான் இந்த வீட்டு மூத்த மருமகள். என்னடி சொல்ற, மருமகளா? யாரு, இந்திரன் ஐயா பொண்டாட்டியா? அவரோட கம்பீரத்துக்கும் அந்தஸ்துக்கும் கிட்ட கூட நிக்க மாட்டாங்க போல இருக்கேடி. அடி போடி, அந்த புள்ள அவங்க சொந்த அத்தை புள்ளடி. அது பெரிய கதை. அக்கா ஓடி போனதும் இவளை கட்டி வைக்க பார்த்தாங்களாம். இவளும் ஓடி போக பார்க்க நம்ம ஐயா அதை தடுத்து இவ கழுத்துல தாலியை கட்டி கூட்டி வந்திருக்காரு. இவ இங்க ஒரு வேலைக்காரி தான்னு ஐயா இவளை அழைச்சிட்டு வந்த முதல் நாளே சொன்னாரு. அப்புறம் கொஞ்ச நாளா எங்கேயோ கொண்டே வச்சிருந்துட்டு இப்போ மறுபடியும் இங்க கூட்டி வந்து விட்டுருக்காங்க. இப்போவும் வேலைக்காரி போலதான். கயல் மனதை கூறு போட்டன அந்த வார்த்தைகள். இதற்கு பதில் தருவாளா கயல்?